Subscribe பண்ணி பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க.
அடை தோசைன்னு சுரைக்காயில் நிறைய ரெசிபி ட்ரை பண்ணோம். ஆனால் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு சாப்பிட்டு பார்க்கும்போது தான் இவ்வளோ நாளாக இதை செய்யாமல் விட்டுட்டோமேன்னு தோணுச்சு. செம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நல்லா ஹெல்த்தியான இந்த ரெசிபியை கண்டிப்பாக சுரைக்காய் வாங்குற அன்றைக்கி ட்ரை பண்ணாமல் விட்டுடாதீங்க. இல்லைனா உடனே சுரைக்காவை வாங்கி இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் உள்ளவங்களாம் உங்களை பாராட்டாமல் விட மாட்டாங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் அவலை பவுலில் சேர்த்துக்கோங்க. கழுவி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஒரு கப் தண்ணி சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு வச்சுக்கோங்க. ஒரு பெரிய சுரைக்காயில் பாதி சுரைக்காய் எடுத்து தோலெல்லாம் எடுத்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கிறேன். இது கூட ஊற வச்ச அவலையும் சேர்த்துக்கோங்க. சின்ன பசங்க சாப்பிட்றதுனால காரத்துக்கு மூணு வரமிளகாய் மட்டும் சேர்த்துருக்கேன். காரம் அதிகமாக சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா ஒரு பச்சை மிளகாய் கூட இது கூடவே சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி இலையை தண்டோடையே சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சதை பவுலுக்கு மாற்றிக்கோங்க. இது கூட இப்போ என்னென்ன நம்ம சேர்க்க போகிறோங்கிறத பார்க்கலாம். அரைக்கும்போது தண்ணி எதுவும் தேவைப்படாது. சுரைக்காயில் இருக்கிற தண்ணியிலேயே நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட அரை கப் ரவை சேர்த்துக்கிறேன். ஒரு கப் அரிசி மாவு, கால் கப் கடலை மாவு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மிளகுத்தூளும் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை கொத்தமல்லியை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இது கூட ரெண்டு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு துண்டு இஞ்சியை பொடியாக கட் பண்ணி இது கூடவே சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து முதல்ல மாவை கலந்துக்கோங்க. நீங்கள் தோசை எப்படி ஊற்ற போகிறீங்கன்றது உங்களோட விருப்பம் தான். ரவா தோசை மாதிரி ஊற்றணுன்னா கொஞ்சம் தண்ணியாகவே மாவை கரைச்சிக்கோங்க. நான் இன்றைக்கி முதல்ல திக்காக கரைச்சிக்கிறேன். ஒரு நாலஞ்சு தோசை திக்காகவே கரைச்சி ஊற்றிக்கிட்டேன். அதுக்கு பிறகு மாவில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதுக்கு பிறகு ரவை தோசை மாதிரியும் ஊற்றி எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அதுக்கு தகுந்த மாதிரி மாவோட கன்சிஸ்டன்சியை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. கல் சூடானதும் எண்ணெயை தடவிட்டு ரெண்டு கரண்டி மாவையும் ஊற்றி சின்னதாக தோசையாக ஊற்றி எடுத்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு மூடி போட்டு வச்சு இது வேக விடலாம். இல்லை எப்போவும் போல் நார்மலாக தோசை ஊற்றுற மாதிரியும் ஊற்றி எடுத்துக்கலாம். நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கிற சொரைக்காய் ரெசிபி வீடியோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக அதையும் செக் பண்ணி பாருங்கள். தோசை ஒரு பக்கம் வெந்ததும் திருப்பி போட்டுக்கோங்க. நல்ல ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான SoraikkaiAvalDosa ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.
Thanks for வாட்சிங்.